ஜூலை மாதம் பதினெட்டாம் நாள். தந்தை, மகன், தூய் ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி முப்பத்தி எட்டு இரண்டு. கருணையே ஊற்றான எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் நல்லவர், வல்லவர், போதுமானவர். எங்களை ஒவ்வொரு நாளும் உமது செட்டையில் மறைப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் இரவு நேரத்தில் ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து நாங்கள் முழுமையாக ஆண்டவரே திரும்ப இந்த நாளை பார்ப்பதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த அழைப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு இரட்சகரே, எங்களை மீட்பதற்காக நீர் வந்தவரே, உமையன்றி இந்த உலகத்தில் வேறு தெய்வம் இல்லை என்பதை நாங்கள் அனைவரும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்படியாக நீர் எங்களுக்கு இந்த விசுவாசத்தை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய விசுவாசம், உம்முடைய நம்பிக்கை உன்னை குணப்படுத்தியது என்று ஆண்டவரே நீர் மொழிந்தீரே. அப்படியாக நாங்கள் உம்மை கண்ணார காணவில்லை என்றாலும் நாங்கள் உம்முடைய விசுவாசத்தை நாங்கள் ஆண்டவரே வேறு ஒன்று இருப்பதற்கு நீர் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. இந்த திருச்சபையில் உள்ள அனைத்து புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக அமைந்ததற்காக நன்றி இயேசுவே. அப்படிப்பட்ட தியாகங்களை நாங்கள் செய்வதற்கு ஒவ்வொருவரும் தினந்தோறும் நாங்கள் முயற்சி செய்வதற்கு நீர் உம்முடைய தூய ஆவியை தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுடைய மனசான்றுக்கு எதிராக நாங்கள் எதையும் செய்யாதபடிக்கு உண்மையாக நாங்கள் மனசான்றுக்கு ஆண்டவரை செவி கொடுக்கும்படியாக செய்வீராக. அப்போதுதான் தகப்பனே நீர் விட்டு சென்ற இறையாட்சி முழுமையாக இந்த உலகத்தில் சென்றடையும். அப்படியாக அப்பா தந்தையே, இறையாட்சியை அறிவிப்பவர்களுடைய பாதங்கள் எத்தனை அருமையானது என்று சொல்லியிருக்கின்றே. அப்படியாக ஆண்டவரே யாரெல்லாம் எங்கெல்லாம் தகப்பனே உம்முடைய வார்த்தையை கொண்டு அவர்களை ஆண்டவரே போதிக்கின்றார்களோ ஒவ்வொருவரையும் நீரே பாதுகாத்து கொள்ளும். சாத்தான் அவர்களுக்குள்ளே புகுந்து விடாதபடி இயேசுவே அவர்களுடைய எண்ணங்கள் எப்போதும் தூய்மையாக இருக்கும்படியாக செய்வீராக. அவருடைய ஆன்மாக்களை நீரே பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த உலகத்தில் ஆண்டவரே எதை விட்டு சென்றாலும் எங்களுடைய ஆன்மா ஆண்டவரே உம்மிடத்தில் முழுமையாக வந்து சேர்வதற்கு நாங்கள் இப்போது இருந்தே எங்களை முழுமையாக நாங்கள் தயாரிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருமப்பா. இந்த உலகத்தில் தகப்பனே என்ன நடந்தாலும் எவ்வளவு சண்டைகள் சச்சரவுகள் மற்ற தேவையற்ற காரியங்கள் இருந்தாலும் இயேசுவே தேவனோடு இருக்கும்போது எங்களை ஒரு தூணும் அசைக்க முடியாது தகப்பனே. அப்பா, ஒரு துரும்பு கூட எங்கள் மேல் ஆண்டவரே விழாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்கின்றதே, அதற்காக நன்றி இயேசுவே. எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பதற்காக நமக்கு நன்றி இயேசப்பா. அப்பா, உம்மை போன்ற அன்பும் உம்மை போன்ற அரவணைப்பும் எங்களுக்கு யாரும் கொடுப்பதில்லை அப்பா. எத்தனை உறவுகள் இருந்தாலும் எத்தனை நண்பர்கள் இருந்தாலும் நீர் ஒருவரே பெரியவர் இயேசுவே. உம்முடைய ஆண்டவரே அன்பும் அரவணைப்பும் உம்முடைய திட்டங்களும் எங்களை எப்போதும் ஆண்டவரே செம்மையாக நடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எப்போதும் கடவுளுக்கு நடுவே செவி கொடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றிடும் இயேசுவா. அப்பா தந்தையே, அப்படிப்பட்ட நாங்கள் ஆண்டவரே உண்மையான பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. இந்த உலகத்தில் இரு ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது அப்பா இது நிரந்தரம் அல்ல என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்து மற்றவர்களை ஆண்டவரை மதிக்க கற்றுக்கொள்ளும்படியாக செய்வீராக. மற்றவர்களை ஆண்டவரே துன்புறுத்தாமல், அப்படியே எங்களுடைய வார்த்தைகள் எங்களுடைய செயல்களால் மற்றவர்களை துன்புறுத்தாமல் இருக்க எங்களுக்கு ஆண்டவரே உண்மையான அன்பை நாங்கள் பொழியும்படியாக செய்வீர்கள் அப்பா. அப்பா, உண்மை உம்முடைய இதயத்திலிருந்து வழிந்தோடிய ரத்தம் வா எங்களை குணப்படுத்துவதாக. நீர் எங்களுக்கு அன்பை மட்டுமே விதைத்தீரே, அந்த அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரே கொடுக்கும்படியாக செய்வீராக. அப்பா, நீங்கள் தந்த ஆண்டவர் இந்த மன்னிப்பு ஆண்டவரே நாங்கள் பிறருக்கு கொடுக்க வேண்டும் இயேசுவே. நாங்கள் உம்மிடத்தில் பெற்றுக்கொண்ட அந்த அன் அந்த அன்பு அப்பா, அந்த மன்னிப்பு எல்லாவற்றையும் மற்றவர்கள் நாங்கள் பகிர்ந்து கொண்டு எப்போதும் எல்லோரும் ஆண்டவரே சமா ஆண்டவரே சமுதாயமாக ஆண்டவரே உண்மையான சமாதானம் உள்ள மக்களாக நாங்கள் வாழும்படியாக செய்வீராக. எங்களுடைய உள்ளத்தில் அமைதி, எங்களுடைய வீடுகளில் அமைதி மற்றும் சமுதாயத்தில் அமைதி, நாடுகளில் அமைதி என்று அப்படி அப்படியாக இயேசுவே அப்படிப்பட்ட ஒரு உலகமாக மாற்றியருளும் இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே யாரெல்லாம் தகப்பனே உமக்கு விரோதமாக செயல்படுகின்றார்களோ அவர்களை நீரே உம்முடைய கட்டுக்குள் கொண்டு வரும்படியாக செய்வீராக. அவர்களுக்கு உண்மையான விடுதலை கொடுத்தருளும் இயேசுவே. சாத்தானின் கட்டுகளிலிருந்து அவர்களை ஆண்டவரே நீரே ஆண்டவரே எடுத்து போட்டருளும் இயேசுவே. அவர்களுடைய எல்லா தீய பழக்கங்களிலிருந்து பா எல்லா பில்லி சூனிய கட்டுகள், மாய மந்திரங்கள், போதை பொருட்கள் அப்பா உமக்கு பிரியமில்லாத எந்த காரியமாக இருந்தாலும் இயேசுவே அப்பா நீர் முறியடித்து மீண்டும் ஆண்டவரே தேவ பிள்ளைகளாக மாற்றி எப்போதும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் இயேசுவே. உம்முடைய இரத்தம் எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் கழுவி சுத்திகரிப்பது போல எங்களுடைய இருதயம் முழுவதும் அப்பா எங்களுடைய சிந்தனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீரே கழுவி அருளும் இயேசுவே. உம்முடைய இரத்தத்தால் எங்களை கழுவி ஆண்டவரே தூய்மைப்படுத்தி அருளும் இயேசுவே. ஆண்டவரே நீர் உண்மையான தூய உள்ளத்தை நீர் ஆண்டவரே எதிர்பார்க்கின்றீர் என்பதை நாங்கள் அறிகின்றோம். அதை ஆண்டவரே எங்களால் நாங்கள் மனித இயல்பிலே நாங்கள் ஆண்டவரே நாங்கள் வீழ்ந்தாலும் திரும்ப உம்மிடம் வரும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் இயேசுவே. இப்படிப்பட்ட ஆண்டவரே மக்களாக நாங்கள் திரும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்தருளும்.
இன்றைய நாளில் யாரெல்லாம் அப்பா அவருடைய திருமண நாட்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றார்களோ ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்தருளும். என்றும் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு பயன்படுகின்ற பிள்ளைகளாக ஒவ்வொருவரை மாற்றியருளும் அப்பா. அப்பா ஆண்டவரே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் அவரை நீரே ஆசீர்வதியும். அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் எங்களுடைய தேவையை அறிந்து அது ஆண்டவரே நீ அதில் நீ செய்து முடிக்கின்றவரப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே காரியங்களை நாங்கள் உன் முழுமையாக நம்பிக்கை கொள்ளும்படியாக செய்தருளும். படிப்பு காரியங்களை குறி குறித்து அப்பா இயேசுவை கவலைப்படுகின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே நல்ல படிப்புகளை ஆண்டவரே தேவையான வசதிகளை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள் யாரும் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே அழுந்து கொண்டிருக்கின்ற அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரே தேர்ந்தெடுத்து இயேசுவே அவர்களுக்கு உண்மையான அன்பையும் அரவணைப்பையும் கொடுப்பதற்கு உம்முடைய தூதர்களை அனுப்பி அவர்களை விடுவித்தருளும் இயேசுவே. அப்பா ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்களை நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்கள் உண்மையான குற்றவாளிகளாக இருந்தால் இயேசுவே அதற்கு நீர் தண்டனை நீர் பெற்றுக்கொள்ளும் அப்பா. அவர்கள் ஆண்டவரே சில நேரங்களில் இயேசுவே ஆண்டவரே சில நேரங்களில் அவர்கள் தவறுகள் செய்யாமலே ஆண்டவரே உள் ஆண்டவரே அவர்கள் சிறையில் இருக்கும்போது அவர்களுடைய மனம் ஆண்டவரே ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை சிந்திக்கின்றன. அப்படிப்பட்ட மக்களை மகனை ஆண்டவரே உண்மையாக ஆண்டவரே நீரே விடுதலை செய்து தகப்பனே அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே மீண்டும் சமாதானமும் அமைதியும் உண்டாகும்படி செய்வீராக. அப்பா முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே முதுமையை அவர்கள் பெற்றிருந்தாலும் ஆண்டவரே அவர்களை ஏற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். ஆண்டவரே பிறந்த ஒவ்வொருவரும் தகப்பனே ஒரு நாள் ஆண்டவரே முதுமை அடைவோன் என்று அவர்கள் ஆண்டவரே எண்ணத்தை அவர்கள் பெற்று இயேசுவே ஆண்டவரே அதை மகிழ்ச்சியோடு அவர் ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய அவர்களுக்கு உண்மையான சக்தியையும் மன மன அமைதியையும் கொடுத்தருளும். அன்பு ஆண்டவரே தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே மதுக்கு ஆண்டவரே அடிமையாக இருக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்து அவர்கள் என்றும் எப்பொழுதும் கடவுளே கடவுள் பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் உங்களிடத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். எங்களை பொருட்படுத்தி எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.